Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது சேலம் ஜங்ஷன் தாங்க. ரயில் நிற்கக்கூடிய அந்த ஏர் ரயில்வே ஜங்ஷனில் தான் இருக்கும். பாருங்கள், கேரளாவுக்கு ஒரு ட்ரெயின் போயிட்டு இருந்தது. எங்களுடைய உதய் எக்ஸ்பிரஸ்க்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ இந்த வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்தேன். டென்த்தில் போக்குவரத்து பாடம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது புவியில். அந்த பாடத்துக்கு உரிய ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ தான் டூ டேஸ் முன்னாடி தான் அந்த பாடத்தை முடித்தேன். பாருங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் நிர்வகிக்கப்படுகிற ஒரு போக்குவரத்து தான் ரயில்வே போக்குவரத்து. அருமையான ஒரு நெட்வொர்க்குன்னு சொல்லலாம். எத்தனை மக்களை வந்து அதை அழைச்சிட்டு வந்து மறுபடியும் கூட்டிகிட்டு போகுது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நாங்கள் சேலத்துலேருந்து பெங்களூர் எங்கள் பொண்ணு வீட்டுக்கு போனோம். கேஎஸ்ஆர் புரம் அப்படி சொல்லக்கூடிய அந்த ரயில்வே ஸ்டேஷனில் தான் இறங்கினோம். ஒரு டிக்கெட்டு ஃபோர் செவன்ட்டி தாங்க ஆச்சு. இதே ஏர்போர்ட்டில் போனோமா நம்மளுக்கு வந்து ஃப்ளைட்டில் ஒரு டிக்கெட் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்து போனோம். இப்போ ட்ரிபிள் மடங்கு ஆகிடுச்சு. இதுதான் வந்தே பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரெயின். பெங்களூருக்கு இன்னும் வந்தே பாரத் ட்ரெயின் விடலை. சேலம் டு சென்னை தான் இருக்குது. இதை இயக்குபவர் ஒரு லேடி தான். இது எல்லோரும் வேடிக்கை பார்த்தாங்க, போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதுதான் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட seat number thirty three, thirty four, thirty five. இந்த ரோவில் மட்டும்தான் டேபிள் இருக்கும். இது வந்து ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்க அழகாக லேப்டாப் எடுத்து வச்சுட்டு லாகின் பண்ணிக்கிறாங்க. நம்ம பக்கத்துல சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு பக்கத்துலேயே ப்ளக் இருக்குது, ஃபேன் இருக்குது. இது ஏசி தான் புக் பண்ணியிருந்தோம். ஏசி கோச்சு தான். கீழே அடுக்கில் நாங்கள் இருக்கோம். இது double decker train, Uday express அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரெயின். பாருங்கள், அழகாக ஒருத்தர் டேபிளில் உட்காந்து சாப்பிட போகிறாரு. அந்த பக்கம் இருக்கிறவர் பார்த்திங்களா லேப்டாப் எடுத்து வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணிகிட்டே தான் வந்தார். ரொம்ப நல்ல அனுபவமாக இருந்தது. பல வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து ட்ரெயினில் போனேன். அவசரமாக போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டதுனால டக்குன்னு சாட்டர்டே நைட்டு புக் பண்ணி எங்கள் பொண்ணு கொடுத்தா. சண்டே எட்டு பத்துக்கு சேலத்துலேருந்து பெங்களூருக்கு ட்ரெயின். ஆனால் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் லேட் ஆகிடுச்சு. ரொம்ப அருமையாக இருந்தது. நல்லா ஜிலு ஜிலுன்னு ஏசி ட்ரெயின். வெளியில் பாருங்கள், அருமையான ஒரு இயற்கை காட்சி. அந்த மேகத்தை பாருங்கள், அழகாக ப்ளூ கலரில், ஒயிட் கலரில், க்ரீன் கலரில் எவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம வந்து ஏதாவது புக்கு வச்சுட்டோ அல்லது படிச்சுட்டே போனோமோ ரொம்ப பொழுது போகிறதே தெரியாது. இது பிளாட்ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு புக்கு வச்சுருந்தாங்க. அதில் எல்லா டீட்டெயிலும் ட்ரெயினை பற்றி இருந்தது. டபுள் டெக்கர் ட்ரெயின் இது. நாங்கள் கீழே அடுக்கில் இருந்தோம், மேல் அடுக்கில் அதே மாதிரி இருந்தாங்க. பாருங்கள், இதுதான் நாங்கள் போன அந்த ட்ரெயின். சீட்டு வந்து ஆப்போசிட்டில் இன்னும் மூணு பேர் வரல, காலியாக தான் இருந்தது.
கொஞ்சம் ஒரு நாலு ஸ்டெப்பு ஏறுனா டாய்லெட் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு அடுக்கு இருக்குது. நாங்கள் கீழே அடுக்கில் தான் இருந்தோம். அருமையான ஒரு போக்குவரத்துன்னு சொன்னால் ரயில்வே போக்குவரத்து தான். பாருங்கள், நான் கீழே தான் உட்காந்துருந்தேன். இப்போ ட்ரெயின் வர்றதுக்கு இறங்குறதுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? நமக்கு நீ பெயின் இருக்கனால டக்குன்னு இறங்கி போக முடியாது அப்படின்னால மேலே வந்து அந்த டோர்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டேன் நான். பாருங்கள், இது டோர்கிட்ட இருக்கக்கூடியது. இதுக்கு மேலே ஸ்டெப் இருக்குது பாருங்கள், அங்கே தான் மேல் அடுக்குக்கு போகணும். ரொம்ப நல்ல அனுபவமாக இருந்தது. ரயில் சிநேகம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பேசிகிட்டே ஜாலியாக ஒரு அஞ்சு மணி நேரம் வந்தோம். பாருங்கள், இதுதான் நான் வந்த ட்ரெயின் உதய் எக்ஸ்பிரஸ். கீழே பாருங்கள் விண்டோ இருக்குல்ல, அதில் தான் வந்தோம். மேலே ஒரு அடுக்கு இருக்குது. இப்போ இறங்கிட்டோம். எங்கள் பொண்ணு வீட்டுக்கு ரொம்ப பக்கன்றனால ஆட்டோவில் தான் போனோம். மூணு வகையான போக்குவரத்தை நான் பயன்படுத்தினேன். Car, train, auto. அருமையான எனக்கு ஒரு அனுபவமாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இருந்துச்சு. இனிமேல் முடிஞ்ச வரலும் இப்படி வெளியில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.